இன்றைக்கி வீடியோவில் நம்ம MYDEEN FARMS MADURAI YouTube சேனலில் இந்த வாரத்துக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத் வந்து நெருங்கிட்டு வருது. ஸோ அதற்கான விற்பனைக்கான முதற்கட்ட பணியை என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்திங்கன்னா, நம்மளுடைய நம்மள்ட்ட இருக்க கிடாக்கள் எல்லாத்தையுமே தனித்தனியாக கவர் போட்டு கட்டுறதுக்கான வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ அப்படி தனித்தனியாக கட்டி போட்டோம்னா தான் பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து நம்ம பண்ணைக்கு விசிட் பண்ணி கிடாக்கள் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் சரி, நம்ம வீடியோஸ் பார்த்து செலெக்ஷன் பண்ணுறவங்களுக்குமே ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா மொத்த மொத்தமாக பார்த்து செலெக்ஷன் பண்ணுறதுங்கிறது சாத்தியப்படாது. தனித்தனியாக போடும்போது பார்த்து வாங்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அது மாதிரி ஒரு மூணு நாலு கிடாக்கள் மட்டும் எடுத்து கட்டியிருக்கோம்னு எல்லாமே உள்ளே நிற்கிது. அடுத்தடுத்து இன்னும் குளிப்பாட்ட வேண்டிய வேலைகள்லாம் இருக்குது. சரிங்களா? இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்மகிட்ட இருக்க கிடாய்கள் எல்லாத்தையுமே மொத்தமாக கட்டி போட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டுறேன். தேவைப்படுறவங்க அதை பார்த்து கான்டாக்ட் பண்ணி நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் டெலிவரி பண்ணிடலாம். அதே மாதிரி பக்ரீத் வரைக்கும் வளர்த்தும் நம்மளே லாஸ்ட் நேரத்தில் வேணும்னாலும் அப்படியே கையில் கொடுத்துடலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கான வீடியோ வந்து எதை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து நமக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பா இந்த மாதிரி எங்களுடைய கிடாக்கள் வந்து தீவனத்தை வந்து மிச்சம் வச்சிருது, பாதி தான் சாப்பிடுது, மிச்சத்தை வந்து மிச்சம் வச்சிருது. ஸோ கிடாக்களுக்கு வந்து தீவனத்தை வந்து ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி நம்ம பண்ணையில் இருக்க கிடாக்கள் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து கவுரு போட்டு கட்டிக்கிட்டு வரோம். சரிங்களா? ஸோ அதனால் நம்மளுடைய குட்டிகளுமே என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சரியாக முன்ன மாதிரி தீவனங்கள் எடுக்கிறது இல்லை. ஏன்னா முன்னாடி வந்து மொத்தமாக வந்து தீவனங்களை வந்து கொட்டிடுவோம், ஆடுகள் எல்லாமே சேர்ந்து சாப்பிட்டுக்கிறோம். இப்போ திடீர்னு தனித்தனியாக கட்டி போடவும் பார்த்திங்கன்னா தீவனங்களை வந்து சரியாக எடுக்கிறது இல்லை. சரிங்களா? ஸோ நம்மளுமே அதற்கான மெத்தடை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீவனங்களை டெய்லி வந்து கையில் தான் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், வேறு வழி இல்லை. சரிங்களா? ஏன்னா விற்கிற வரைக்கும் நம்மளுடைய பொருள் நம்ம தான் பத்திரமா பாதுகாக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தீவனங்களில் ஓரளவு கையில் தான் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? நானுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் தீவனங்கள் கொடுக்குறதுக்காண்டி தான் வந்திருக்கேன். ஸோ எப்படி கிடாக்களுக்கு தீவனங்களை வந்து ஊட்டுறது, ஸோ இப்படி கையில் கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு தீவனங்களை கையில் அள்ளி கொடுக்குறதோட பெனிஃபிட் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆடுகள் வந்து நம்ம கையில் அள்ளி இப்படி தீவனங்களை கொடுக்கும்போது நார்மலாக தன்னால் சாப்பிட்றத காட்டிலும் அதிகமான அளவான தீவனங்களை வந்து சாப்பிடும். இது வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக என்ன அளவு தீவனங்கள் எடுக்குமோ அதை விட ஒரு கொஞ்சம் அளவு வந்து அதிகமாகவே சாப்பிடும். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக கையில் அள்ளி கொடுக்கும்போது தீவனங்களை அதிகமாகவே சாப்பிடும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு சீக்கிரம் வந்து நல்ல ஒரு வெயிட் கெயின் இருக்கும். சரிங்களா? ஸோ பெரும்பாலும் இந்த மாதிரியான தீவனங்கள் வந்து எந்த மாதிரியான கிடாய்களுக்கு பழக்குவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சண்டைக்கு வளர்க்கக்கூடிய கிடாய்களுக்கு இது மாதிரியான தீவனங்களை வந்து கையில் அள்ளி கொடுப்போம். ஏன்னா அப்படி தான் பார்த்தீங்கன்னா கிடாக்கள் சீக்கிரம் லோடு ஏறும், நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இப்படி ஊட்டும் போது என்ன ஆகும்னா கிடாக்களுக்கும் உங்களுக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அதிகமாகும். சரியா? கிடா வந்து உங்களை அதிகமாக வந்து நம்ப ஆரம்பிக்கும்.
ஸோ இது வந்து நம்ம ஆள் தான் ஸோ அப்படிங்கிற மாதிரியே ரொம்ப வந்து நம்பிக்கை உண்டாகும். அதனால் என்ன செய்வாங்கன்னா, பெரும்பாலும் சண்டை கிடாக்கள் வளர்க்குறவங்க தங்களோட கிடாக்களை வந்து இப்படி தான் பார்த்திங்கன்னா கை இறையாக தான் வளர்ப்பாங்க. இன்னொன்று, இது மாதிரியான தீவனங்களை வந்து நீங்கள் கிடாக்களுக்கு வச்சு பழக்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், தினசரி உங்களால் இதே மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னுடைய கிடாக்கு வந்து என்னால் ஊட்ட முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டுமே இந்த மாதிரியான கையில் ஊட்டி பழக்குங்க. என்ன காரணம்னா, அதாவது நீங்கள் இப்படி ஒரு தொடர்ந்து ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் இதே மாதிரி ஊட்டி பழக்கிட்டிங்கன்னா திரும்பி நீங்கள் வந்து தீவனத்தை வந்து தரையில் வச்சு கொடுத்தீங்கன்னா கிடாக்கள் வந்து சரியாக சாப்பிடாது. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம், தயவுசெய்து கவனிச்சுக்கோங்க. ரெகுலராக என்னால் என்னுடைய கிடாக்களுக்கு வந்து தீவனங்களை ஊட்ட முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் இது மாதிரியான தீவனங்களுக்கு இறங்குங்க, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம எட்டயபுரத்துக்கு தீவனம் வைக்கிறோம். இவனுமே பார்த்திங்கன்னா தனியாக மாற்றி கட்டினதுலேருந்து தீவனங்கள் எடுக்கிறது இல்லை. ஸோ அப்படி கையில் கொடுக்க வந்து தீவனம் எடுக்கிறான். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா, தீவனங்கள் நம்ம கையில் கொடுக்கும்போது அளவு வந்து ரொம்பவுமே முக்கியமான விஷயம். என்ன ரீசன்னா, கிடாக்கள் தன்னால் சாப்பிடும்போது அதற்கான அளவு வந்து அதுவே முடிவு பண்ணிக்கிறோம். நம்மளாம் ஊட்டும்போது அளவுக்கு அதிகமாக தீவனங்களை ஊட்டும்போது என்ன ஆகும்னா, கிடாக்களுக்கு எரலாக்காகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெரும்பாலும் வந்து எரலாக்காகிற கிடாக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கையில் ஊட்டுற கிடாக்களாக தான் இருக்கும். ஸோ இது வந்து என்ன ஆகும்னு சொல்லி பார்த்திங்கன்னா, தீவனங்கள் லாக்காக தெரியாமல் நம்ம திரும்ப திரும்ப டெய்லி தீவனங்களை ஊட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, எரலாக்காகி அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா கிடாக்களுக்கு குள்ளம் விழுந்துடும். குள்ளே விழுந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஹையஸ்ட்டு எக்ஸ்டென்ஷன் என்ன ஆகும் பார்த்திங்கன்னா கிடாக்கள் இறந்து போயிடும். ஸோ கிடாக்களுக்கு தீவனம் ஊட்டுறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதை வந்து கவனமாக ஒரு பொறுப்பாக எடுத்து கரெக்டாக செய்யணும். அப்படின்னா தான் நம்மளுடைய பிராணிகளை வந்து காப்பாற்ற முடியும். அதிகமாக வெயிட் ஏற்றினேன், அதிகமாக சீக்கிரம் வளரணுங்கிறதுக்காண்டி
நம்மளுடைய கிடாக்களை நம்மளே வந்து பார்த்திங்கன்னா கெடுத்துக்க கூடாது, சரிங்களா? ஸோ இந்த மெத்தடை ரொம்ப சேஃப்டியாக யூஸ் பண்ணி உங்களுடைய கிடாக்களை நல்ல முறையில் வளருங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.